நாங்க இந்த புதுமை பெண் திட்டம் மூலியமா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது வந்து விரிவாக்கம் பண்றதா இன்னைக்கு நடந்துச்சு. அது மூலியமா நிறைய பெண்களுக்கு வந்து நிறைய ஒரு முன்னேறத்துக்கான வாய்ப்பு நிறைய கிடைச்சிருக்கு. நிறைய பொண்ணுங்கள் வந்து ஒரு கா பணம் இல்லாம, காசு இல்லாம, ஃபேமிலிக்காண்டி வந்து நிறைய வந்து யோ- யோசிச்சுட்டு படிக்க வராம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லா வந்து ஆஹ் நம்ம தலைவர் வந்து கொடுக்குறாங்க.
முத்துலட்சுமி, நான் விவோ சிதம்பரம் காலேஜில் பிஎஸ்சி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். ஆஹ் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வந்து முதுமை புதுமை பெண் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஆஹ் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஸ்கீம்ல இது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் க- கொடுத்துட்டு இருந்திருந்தாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ எய்டட் ஸ்கூலுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால எங்களுக்குள்ள திங்ஸை நாங்களே வாங்கிக்கிறோம். எங்களுக்குள்ள ஃபீஸ் எல்லாமே நாங்களே கட்ட முடியுது. டுவெல்த்தோட முடிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஹையர் படி படிக்கிறதுக்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
கிராம பகுதியில பெரிய தொகை கொடுத்து தங்களுடைய குழந்தைகளை கல்லூரிகளுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். எல்லாருடைய ஸ்கூல்ல எல்லாருடைய வீட்டுல இருந்து அதை அனுப்பிட மாட்டாங்க. ஆனா இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் மூலியமா, இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் வந்து வெறும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டுமே கொடுக்கல, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்குமே கொடுக்கறனால தங்களுடைய குழந்தைகளை கல்லூரிகளுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்கு பெற்றோர்களுக்கு பெருமிதத்துல ஒரு ஆர்வமாக அமையுது. குழந்தைகள் மட்டும் இல்லாம நம்முடைய தாயும் தகப்பனையும் அவ்வளவு செலவு பண்ணி நம்ம கல்லூரிக்கு படிக்க வேண்டாம் அப்படிங்கிற கூடிய ஒரு ஊக்கத்தை கொடுக்குது. அதனால இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எய்டடுக்கும் தந்தனால தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் மிக நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் சாயர்புரம் போப்ஸ் காலேஜ்ல இருந்து இப்ப வரேன். இங்க சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் முடிச்ச கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்ச பிள்ளைங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் கொடுக்காங்க. இதுல இருந்து கிராமப்புறத்துல இருந்து வர பிள்ளைங்க வந்து படிப்பை நிப்பாட்டிடுறாங்க. டுவெல்த் முடிச்சதுல இருந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்காண்டி எங்களுக்கு இந்த பணம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யூ கை செலவுக்கும் எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நாங்க அங்க இருந்து இங்க வந்திருக்கோம். தமிழ் ஃபுல்லா இந்த கேர்ள்ஸ்க்கு இந்த யூஸ் கொடுக்காங்க ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு. தமிழக தமிழக முதல்வருக்கு நன்றி.
புதுமை பெண் திட்டத்துல வந்து நான் இருக்கிறேன். அதுல மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஏறுது. அது மூலியமா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு. புக் வாங்குறதுக்கு, காலேஜ்ல ஏதாட்டும் ஃபீஸ் கட்டுறதுக்கு, அடிஷ்னலா ஏதாட்டும் கட்டுறதுக்கு, காலேஜ்ல ஏதாட்டும் கேட்டாங்கன்னா அது வாங்குறதுக்கு, அந்த மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சார் இன்னைக்கு வந்திருந்தாங்க இங்க. எங்களுக்கு ஹேண்ட் ஷேக்கும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் செல்ஃபி கேட்டோம், செல்ஃபியும் எடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அஹ் ரொம்ப நன்றி அந்த ஆயிரம் ரூபாய்.
புதுமை பெண் திட்டத்துல வந்து அரசு உதவி பெறும் கல் கல்வியில இருந்து நான் வந்து ஆயிரம் ரூபாய் ஏறுறேன். அது எங்களுக்கு அவர் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அது முன்னாடியே எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அதுல அப்ளை எல்லாம் பண்ணி எங்களுக்கு நேற்று காலையிலேயே ஆயிரம் ரூபாய் வந்து எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்களும் இன்னைக்கு சாரும் இன்னைக்கு மீட்டிங் வச்சு அதுல வந்து எங்க கூட பேசி அந்த அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லி அஹ் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வந்து சந்தோஷமா அந்த மாதிரி இருந்துச்சு. இருந்து ஆஹ் அதுவும் இல்லாம சாருக்கு சார் சார் வந்தாங்க எங்களை பாக்குறதுக்கு.
அது இல்லாம என்ன பண்ணீங்க?
அவங்க கிட்ட நாங்க பேசினோம், செல்ஃபி எடுத்தோம், ஹேண்ட் ஷேக்கும் பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப thank you. எங்க பேர் எ- என்னோட பேர் பொன் செல்வி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.